அடுத்து அவங்க என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, ஹிஜாப் கேட்டீங்களா, ஒண்ணு வரிசையில் பரவாயில்லை. பெண்களுடைய ஆடையை பொறுத்த வரைக்கும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா முகத்தை இப்படி மறைச்சிக்கிட்டு போறாங்க. அந்த சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க, இப்படி முகமே தெரியாது பெண்கள், அப்படி போவாங்க. சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னா இப்படி கண்ணு வரைக்கும் தெரிகிற மாதிரி ஒரு இது கட்டிக்கிட்டு அப்படி வெளியே நடமாடுவாங்க. நீங்க எல்லாம் முகம் தெரிகிற மாதிரி வந்து இப்ப உட்கார்ந்து இருக்கிறீங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா சாதாரணமா சேலை உடுத்திக்கிட்டு மத்த எல்லாம் தெரிகிற மாதிரி அப்படிலாம் கூட இருப்பாங்க. இதை பத்தி மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க்கம் என்ன சொல்லுது என்பது நம்ம குர்ஆன் ஹதீஸை தான் பார்க்கணும். குர்ஆன்ல வந்து முகம் தெரியலாம், முகம் தெரியக்கூடாது என்றெல்லாம் குர்ஆன்ல ஒண்ணுமே இல்லை. ஹதீஸ்ல இருக்கு. என்ன இருக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஹிஜாபுங்கிற சட்டம்லாம் இறங்கின பிறகு பெண்கள் வந்து ரசூலுல்லாஹ் வந்து பார்த்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில இப்படி இருந்திருக்கிறாங்க. இருக்கிற பெண்கள் வந்து இன்னாரு இன்னாருன்னு அடையாளம் காணும்படி இணைஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க, முகம் தெரிகிறபடி இருந்திருக்கிறாங்க என்பதற்கு ஏராளமான ஹதீஸ்களை பார்க்கணும். ஒரு ஹதீஸ் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் இது புகாரியில, முஸ்லீம்ல, இன்னும் ஏராளமான நூல்கள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பெருநா தொழு வைக்கிறாங்க. பெருநா தொழுகைக்கு வந்து பெண்களும் வரணும், ஆண்கள் மாதிரி என்ன செய்யணும், பெண்களும் வரணும், கண்டிப்பா வரணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு இருந்தாங்க. அப்ப ஆண்கள் முன்னாடி இருப்பாங்க, பெண்கள் பின்னாடி இருப்பாங்க. பெருநா தொழுகை நடக்கும். பெருநா தொழுகையில் என்ன செய்வாங்கன்னா ஒரு பயானம் பண்ணுவாங்க. தொழுது முடிச்சோன்னு என்ன செய்வாங்க, ஜும்மா தொழுகைக்கு வந்து பயான் பண்ணிட்டு தொழுவாங்க. பெருநா தொழுகைக்கு வந்து தொழுது விட்டு பயான் பண்ணுவாங்க. ஒரு குத்துபா, ஒரு சொற்பொழி ஒண்ணு நிகழ்த்தணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநா தொழுது முடிச்ச உடனே பயான் பண்றாங்க. பயான் பண்ணா கூட்டம் ஜாஸ்தி, மைக்கெல்லாம் கிடையாது. அப்ப ஆம்பளைகளுக்கு தான் விளங்குது, பொம்பளைகளுக்கு விளங்க மாட்டேங்குது. ஆம்பளைங்க எல்லாம் முன்னாடி வந்து உட்கார்ந்துடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொற்பொழிவு ஹதீஸ் வந்து முன்னாடி இருக்கிற ஆண்களுக்கு விளங்குகிறது. தூரத்துல பெண்கள் இருந்த காரணத்தினால பெண்களுக்கு விளங்கல. விளங்கலன்னு அங்கங்க விளங்காட்டி தான் சலசலப்பு வந்துரும்ல. விளங்குனா காது கொடுத்து கேட்பாங்க. ஒண்ணு விளங்கலைங்கிறது பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அவங்க தன்னால பேசியிருந்தா நம்மளை கண்டுபிடிச்சிடலாம், விளங்கலைன்னு புரிஞ்சுக்கிடலாம். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, ஆகா நம்ம சொல்றது அங்க போய் சேரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே சொற்பொழிவு முடிஞ்ச உடனே இறங்கி பெண்கள் இருக்கிற பகுதி கிட்டத்துல போய் அங்க ஒரு பயான் பண்றாங்க அவங்களுக்கு தனியா. அவங்களுக்கு அந்த பயான் கிடைக்கலங்கிறதுனால ஆம்பளைங்களுக்கு பயான் பண்ணி முடிச்ச உடனே கிட்டத்துல அப்படியே நடந்து போய் பெண்கள் இருக்கிற பகுதியில நின்று, இப்ப நான் இந்த பண்றேன்ல, கிட்ட நின்று பண்றேன் இல்லையா, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பெண்களுக்கு உரை நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்தக்கூடிய நேரத்துல அதுல அந்த அதை பத்தி வரக்கூடிய பல ஹதீஸ்கள் வருது. அப்ப பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய கைகள்ல உள்ளது, கழுத்துல உள்ளது, காதுல உள்ளதெல்லாம் கலட்டி கலட்டி தர்மம் செய்ய ஆரம்பிச்சாங்க. பிலால் வந்து அதை வசூல் பண்றாரு, ஏழைகளுக்காக தர்மம் செய்யுங்கன்னு கேட்ட உடனே பெண்கள் அப்படிலாம் கொடுத்தாங்கன்னு வருது. அப்ப கூட அதுல ஒண்ணு வரும், என்ன வரும்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க வந்து நரகத்துல உள்ளவங்களை எனக்கு அல்லாஹ் எடுத்து காட்டினா அதுல வந்து பெண்கள் தான் அதிகமா இருந்தாங்க ஆண்களை விட அப்படின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு பொம்பளை கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, நாங்க ஏன் அதிகமா இருக்கணும், நாங்க ஏன் நரகத்துல அதிகமா கிடக்கணும்னு கேட்பாங்க. அந்த பொம்பளைய பத்தி வரும்பொழுது ஹதீஸ்ல வரும், சஃபாவுல் ஹத்தைனி, கன்னங்கள் ரெண்டும் கருப்பாக இருந்த ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்டார்னு வரும். கன்னம் கருப்பா இருந்துச்சுன்னு எப்படி சொல்ல இயலும்? ஒரு சபையில இருந்து ஒரு அம்மா கேள்வி கேட்கிறாங்க, அந்த அம்மாவுடைய கண்ணம்லாம் கருப்பா இருந்துச்சுன்னு ஒரு ஆம்பளை அறிவிக்கிறாரு. அறிவிக்கிறாருன்னா என்ன விளங்குது அதுல இருந்து? முகம் தெரிஞ்சாதான் இப்படி சொல்ல இயலும். கன்னம் வந்து கருப்பா இருக்குன்னு சொல்வதாக இருந்தால், ஹத்துனா கன்னம், கன்னம் கருப்பா இருக்குன்னு சொல்வதாக இருந்தால் அப்ப அந்த அவங்களுடைய முகம் வந்து மறைக்கப்படாமல் இருந்திருக்கிறது அப்படிங்கறது அதுல விளங்கிக்கிறோம். இப்படி நடந்திருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் பொழுது பின்னாடி வந்து அவருடைய தம்பின்னா சின்னாப்பா மகன் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், அவரை தூக்கி ஒட்டகத்துல வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை ஓட்டுறாங்க, பின்னாடி டபுள்ஸ் மாதிரி பின்னாடி அவர் உட்கார்ந்துக்கிறார், ரெண்டு பேரும் போறாங்க. போகும்போது என்ன செய்யறாங்கன்னா, எதுக்கு ஒரு பொம்பளை வந்து ஒரு கேள்வி கேட்குது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதுக்கு இப்படி போய்கிட்டு இருக்காங்க ஒட்டகத்துல, எதிரில் ஒரு பெண்மணி வர்றாங்க, வந்து சில ஹஜ்ஜி சம்பந்தமா சில கேள்வியை கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க. பதில் சொன்ன உடனே அந்த பொம்பளை இப்படி போகுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி போறாங்க. எதிர்க்க வந்த பொம்பளை எதிர்க்க போகுது, இவங்க போற ரூட்ல இவங்க போறாங்க. போன உடனே ஒட்டகத்தில் இருக்கிறார்ல இவரு பின்னாடி, ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி இவர் இப்படி திரும்பி பார்க்கிறார். அந்த பொம்பளை போனோன்னு என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ் வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் ஷார்ப்பா கவனிப்பாங்க. இவர் திரும்புறாருங்கிறத கவனிச்சுக்கிட்டு இப்படி தலையை இப்படி திருப்பி இப்படி திருப்பி விடுறாங்க. அவர் என்ன செய்யறாரு, கொஞ்ச நேரம் மறுபடியும் திரும்புறாரு. அந்த பொம்பளை ஒரு அழகான பொண்ணா போகுது போல இருக்கு. அந்த அழகான அழகான பொண்ணு அந்த அதிசயில வருது. ரொம்ப பர்சனாலிட்டியான ஒரு பொண்ணு வந்துச்சு. அது ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்டுச்சு. கேள்வி கேட்டு கடந்தவன இவர் இளைஞரா இருந்தார். இந்த ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் என்பவர் வந்து ரொம்ப இளம் பருவத்த ஆள். அவர் சஹாபி தான். சஹாபியா இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான். அப்ப அந்த பொம்பளை ரொம்ப அழகா இருந்தா என்ன செய்யறாருன்னு சொன்னா இவர் திரும்பி திரும்பி பாக்குறாரு. ரெண்டு தடவை தலையை திருப்பி விடுறாங்க. அப்ப இதுல இது என்ன சொல்ல வர்றோம்னு கேட்டா, எல்லாத்தையும் இப்படி மறைச்சிக்கிட்டு போனா திரும்பி பார்க்க எங்க என்ன இருக்குன்ற ஏதாவது தெரிஞ்சா தானே திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி திரும்பி பார்த்தாருன்னு சொன்னா அழகான பெண்ணுன்னு அந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது. அழகான பெண்ணுன்னு எப்ப நம்ம சொல்ல இயலும்? ஒரு அழகான ஒரு ஆளை வந்து ஆணையோ பெண்ணையோ அழகானவர்னு சொல்றதா இருந்தா மூஞ்சி தெரியாட்டி அழகானவன் சொல்ல இயலுமா? முழுசா அப்படி போத்திட்டு உட்கார்ந்திருந்தா அழகானவர் யாரு கண்டுபிடிக்க இயலும்? அழகே மூஞ்சில தான் தெரியும். அப்ப அழகான பெண்மணி வந்தார்னு அந்த ஹதீஸ்ல வருகிறது. ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் திரும்பி திரும்பி பார்த்தார்னு சொல்லப்படுகிறது. எல்லாரும் இப்படி மறைச்சிட்டு போயிருந்த அந்த கேள்வி கேட்ட பொம்பளை முஸ்லீம் பொம்பளைன்னு தெரியுது. ஹஜ்ஜை பத்தி கேள்வி கேட்கறாங்கல்ல, ஹஜ்ஜை பத்தி கேள்வி கேட்டதுனால முஸ்லீம் பொம்பளை தான் போயிட்டு இருக்குது. அப்ப இது ஹஜ்ஜில் நடக்கிற கடைசி ஹிஜாபுடைய பர்தாவுடைய வசனம் எல்லாம் இறங்கின பிறகு நடந்த கடைசி சம்பவம், அதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இது எதுக்கு சொல்ல வர்றோம்னா, அந்த மூஞ்சியை மறைக்கணும்னு விளங்காம சொல்றாங்க. முகத்தை மறைக்கணுங்கிறது அது நல்லதும் கிடையாது, அப்படி மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டதும் கிடையாது. அல்லாஹ்வும் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல. முகம் தெரிகிற மாதிரி தான் ரசூல்லாட்ட வந்து சஹாபி பெண்கள் எல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க, கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு நிறைய எவிடன்ஸ், நிறைய சான்றுகள் எல்லாம் இருக்கிறது. அதுல என்னன்னு கேட்டா, முகம் கையை தவிர மற்ற பகுதியில் உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இந்த மாதிரி மறைத்த நிலையில் வந்து ஆணும் பெண்ணும் வந்து சந்தித்துக் கொள்வது, பேசிக் கொள்வதெல்லாம் மார்க்கத்துல குற்றம் கிடையாது.